Hi, good evening everybody. எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? நான் இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் ஒன்று சொல்ல வரேன். இந்த டிப்ரெஷன் சம்மந்தமாக. டிப்ரெஷன் என்று சொன்னால் மன உளைச்சல் என்று தமிழில் அர்த்தம். அது சம்மந்தமாக ஒரு சின்ன ஒரு விளக்கம் ஒன்று தரலாம்னு நினைக்கிறேன். அது வந்து வாரது வந்து எதனால் என்று சொன்னால், இப்போ வந்து என்னென்று அர்த்தம் சொல்லலாம். சரி, ஸ்கூல்லேருந்து ஆரம்பிப்போம். படிக்கிற காலத்தில் நல்லா படித்த ஒரு ஆள், நல்லா மார்க்ஸ் எல்லாம் எடுத்து வந்த ஒரு ஆள், ஓஎல்ல ஃபெயிலியர் ஆகல ஒரு யோசனை ஒன்று வரும். அது கொஞ்சம் கொஞ்சமாக கூடி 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 மன உளைச்சல் ஆகும். அதே மாதிரி லவ் பண்ணுறாக்கள் லவ் பண்ணி அதில் ஃபெயிலியர் ஆனாலும் அப்படியே சந்தர்ப்பம் வரும். அதே மாதிரி நல்லா இருந்து வசதியாக இருந்து இது ஒரு நேரம் சரக்கி கீழே விழுந்து ஒன்றுமே இல்லாத கட்டத்திலேயும் அந்த மன உளைச்சல் வரும். அந்த மூன்றாவது மன உளைச்சல் எனக்கு நடந்திருக்குது. அதனால் நான் 1.5 வருஷம் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். நான் ட்ரீட்மெண்ட் எடுத்து நல்லா வந்தேன். அது ஓகே, அது என்னுடைய பிரச்சனை. ஆனால் அந்த நேரம் கூட ரத்த உறவுகள் கூட சொன்னது நடிச்சு கொண்டு திரிகிறேன்னு சொல்லி சொன்னது. அப்படி நடிக்கிறேன்னு சொன்னால் எனக்கு வைத்தியம் பார்க்க டாக்டரை என்னென்னு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. சரி, ஓகே, அதை விடுவோம். அப்போ அப்படியான நேரங்களில் கூடுதலாக இப்போ இந்த வெளிநாட்டிலேயும் அப்படி பிரச்சனை இருக்குது. வெளிநாட்டில் நம்பி வந்து வேலைன்னு சொல்லி வந்து வேலை இல்லாமல், சம்பளம் இல்லாமல் 3 மாதம் 4 மாதம் ஏன் 7-8 மாதமும் சம்பளம் கொடுக்காம கம்பெனியும் இருக்குது. அப்படி இருந்தும் ரோட்டுகளில் இருக்கிற அப்படியான ஆட்களுக்கும் சரியான டிப்ரெஷன் இருக்கும். டிப்ரெஷன் அதுகள் சம்மந்தமாக வந்து கொஞ்சம் கவனம் எடுக்கணும். கவனம் எடுத்து நாங்கள் தான் மாறணும். நாங்கள் மனசு வச்சா தான் மாறலாம். ஸோ அதனால் இப்போ எங்களோட ஊரில் இருக்கிற ஆட்களுக்கு இப்படியான பிரச்சனைகள் வரலாம். இப்போ கூட இருக்கும். இப்போ கூட சின்ன பிள்ளைகளெல்லாம் அந்த ஒரு தோல்வி என்றதை தாங்குகிற மனப்பான்மை இல்லாமல் வளருது. அப்படித்தான் குடும்பங்கள் வளர்த்து கொண்டு வராங்க. அது சரியான பிள்ளை. என்ன இருந்தாலும் சின்ன பிள்ளையே நாங்கள் வந்து தோல்வியை கற்றுக்கொள்ள கொடுக்கணும். எல்லாத்துலேயும் வெற்றி. இப்போ பள்ளிக்கூடத்தை எடுக்க போனால் எல்லாத்துலேயும் படி படி குலசிப்பு கொண்டே விட்டு அடி உதையெல்லாம் போட்டு படித்து கொஞ்சம் ஃபெயிலானால் திட்டுறது அடிக்கிறது. அப்போ அங்கேயே ஒரு பிள்ளை வந்து ஒரு மனம் உடைஞ்சிரும். அதை தோற்றாலும் பரவாயில்லைன்ற ஒரு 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 சப்போர்ட் ஒன்று நாங்கள் கொடுக்கணும் பெற்றோர். நானும் ஒரு பெற்றோர் தான். அதனால் அப்படி ஒரு சப்போர்ட் கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு. இது மற்ற சனம் எதையும் சொல்லும் என்று சொல்லி போட்டு அடிக்கிறது. மற்றவன் நாங்கள் நல்லா இருந்தால் நல்லா இருப்பான், ஒன்றுமில்லா போய்க்கான் தெரியும், என்ன என்னும் கூட பார்க்க மாட்டாங்க.
ஏண்டா என்று கூட கேட்க மாட்டாங்க. நான்லாம் வந்த நேரத்தில், பிரச்சனை நேரத்தில், பிள்ளைகள் பிறந்திருக்க கூட பால் மாக்கே வழி இல்லாமல் இருந்தேன் நான். என் சூப்பி போத்தல் அந்த நிப்புன்றது கூட ஒரு 100 ரூபா காசை சில்லறை காசாக தேடி கொண்டு போய் வேண்டி கொடுத்த வரலாறும் இருக்குது. அதே போல் காசோடு இருந்தும் காசோ செலவழித்த வரலாறும் இருக்குது. செலவழித்து போட்டு ஒரு ரூபா இல்லாமல் இருக்கிற வலி வந்து அனுபவிக்கிறவனுக்கு தான் தெரியும். ஸோ அதனால் அந்த டிப்ரெஷன் ஆக முதல் சில சில விஷயங்களை மாற்றம் செய்யலாம். உங்கள் வீட்டில் சரி உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குண்டா எல்லாரோடையும் கதைச்சு, இப்போ நான் அந்த நேரத்தில் கதைக்க சொல்லாது, இல்லை ஒரு தனி ரூமில் படுக்கணும் போல இருக்கும். எல்லா எத்தையுமே மனசு ஏற்றுக்கொள்ளாது. எப்படி இருக்குமென்னு சொன்னால், சில பேர் சொல்கிறவ அது டிப்ரெஷனை அனுபவிச்சா தான் தெரியுமென்று. நான் ஒரு விளக்கம் சொல்கிறேன். இப்போ தண்ணி அடிப்பேன் தானே, தண்ணி அடித்தா மிக்சிங் பண்ணி அடிக்கிறதுக்கு தானே எல்லாத்தையும் சேர்ந்து முதல் அடிக்க ஒரு ஒரு பிராண்டில் அடிக்கிறது, பிறகு அங்கே எல்லாத்தையும் ரெண்டு மூணு சேர்ந்து அடிச்சுட்டு எல்லாம் முடிஞ்சிடும். அடுத்த நாள் எழும்பினா ஒரு சிலை ஒன்று சுற்றுமே சுத்தண்டு, அது கிட்டத்தட்ட 2-3 நாளைக்கு எப்படி இருக்குதோ அதை விட மோசமாக தான் இருக்கும் இந்த டிப்ரெஷன். நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அனுபவிச்சேன் நான் அந்த வலி. தலை இடிக்கும், ஐயோ அதெல்லாம் அதை நினைச்சாலே இப்போ பெரிய ஒரு வித்தியாசம். ஏன்னா சாக கூட போயிருக்கிறேன், பொட்டாசியம் கொண்டு போயிருக்கிறேன் சாகிறதுக்கு. அதை தடுத்த தெய்வங்களும் இருக்குது, இருக்கினாம், இப்போவும் இருக்கிறோம். 2-3 பேர் இருக்கிறாங்க, எனக்கு ஒரு ஆறுதலாக இருக்கிறாங்க. அது கடவுள் கொடுத்த வரம்னு நினைக்கிறேன். ஓகே, உங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனையாக மாட்டுப்பட்டு இருந்தால் இருப்பீங்க, கூடுதலாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏனெண்டா இப்போ நாட்டில் நடக்கிற விஷயங்களை பார்த்தா கூடுதலாக அப்படி தான் இருப்பாங்க முக்கால்வாசி பேர். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் பாட்டு கேட்குறதோ, பூக்கொண்டு தோட்டங்கள் வைக்கிறதோ, அப்படியான இது சிந்தனைக்கு உங்களோட மைண்ட் செட்டை மாற்றுங்க. மாற்றினா நல்ல ஒரு மாற்றம் பெறும். இப்போ எல்லாமே எனக்கு சிரிப்பாக கிடக்கு, அப்போ எல்லாம் அப்படி இருந்தேன்னு உண்டு. இப்போ என்ன வந்தாலும் எதிர்த்து போகிறதுக்கு ஒரு தன்னம்பிக்கை ஒன்று செம்மையாக வந்திருக்கு. இங்கே எல்லாம் அவ்வளோ பிரச்சனை நடக்கும், சும்மா வெட்டொன்று துண்டு ரெண்டு இருக்கிறோம். வெளிநாடுன்னு வந்தது தானே, வெளிநாட்டில் இருக்கிறாங்களே தெரியும் பிரச்சனைகள் வர்றது வழமை தானே. ஸோ அதெல்லாம் இதெல்லாம் எனக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. வன்னியில் இருந்த நாங்கள், கேம்பில் இருந்த நாங்கள், இப்போ நல்லா இருந்து நொந்து நூலாகி வந்து நாங்கள் இப்போ வெளிநாட்டில் இருக்கிறோம். இதெல்லாம் ஒரு சின்ன பிரச்சனை. ஓகே, அது பிரச்சனை இல்லை. கூடுதலாக இப்படி இருக்கிற தம்பி தங்கச்சி மாராக்கள், அக்கா அண்ணா மாராக்கள் கொஞ்சம் உங்களோட உடம்பில் கவனம் செலுத்துங்கோ.
என்றது தான் ஒரு தம்பியாக உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். மற்றது நான் வந்து வீடியோ செய்ய சொன்னான், டூரிஸ்ட் சம்மந்தமாக போகிற இடங்களில் போடுறேன்ட்டு. எனக்கு வந்து வீக்கெண்டேல தான் லீவு வரும். வீக்கெண்டே வெள்ளி, சாரி, வெள்ளி சனி தான் இங்கே வீக்கெண்டே எங்களுக்கு. வெள்ளி மட்டும் லீவு, சனி எங்களுக்கு ஒர்க் இருக்குது. அதனால் வெளியில் போகிற நேரம் மட்டும் அப்படியான நான் நகை கடைக்கெல்லாம் போகணும். முதல்ல ஒருக்கா போனான், பெருசாக புது இடம் தானே. இப்போ அடுத்த லீவுக்கு இந்த மாதம் கடைசிக்கு லீவு வரும், கட்டாயம் போவேன். இந்த நகை சம்மந்தமாகவும் போகிறேன்னு நான் போடுவேன். அதுக்கிடையில் இப்படி டைம்கள் கிடைக்கிற நேரம் இப்படி சில சில சின்ன அட்வைஸுகள் என்னால் முடிஞ்சேன்னா நான் தான் கூடுதலாக அனுபவப்பட்ட விஷயங்களை தான் உங்களை சொல்லணுமென்று ஆசைப்பட்றேன். ஓகே, ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காமறதும் வீடியோ பார்க்குறவங்களோட விருப்பம். நல்ல கருத்தாக இருந்தால் யாரோ ஒருத்தன் காதுக்கு போய் சேரும் தானே, அவன் அதை பார்த்து நல்லா வந்தால் எனக்கு ஒரு சந்தோஷம், அது போதும். ஓகே, வேறு என்ன, இந்த நடந்து திரிகிற ஏரியாவுக்கு வந்திருக்கிறோம். இதுதான் நல்ல ஒரு ஆறுதலான இடம். இப்படியே பொழுது போகும், வேலை முடிஞ்சால் இப்படியே இருக்கிறது. ஓகே பாய். ஓகே பாய் மக்களே. அப்படி இடம் வந்து பார்த்தீங்களா, இதே டவுன் ஏரியாண்டா இன்னும் செம்மையாக இருக்குது. என்ன அங்கே பைக்குகளில் தெரிஞ்ச நாங்களும் இங்கே நடந்து தான் தெரிகிறது எல்லா இடம். சைக்கிள் கூட இல்லை, சைக்கிள் இருக்குது, என்ன சும்மா காசில் வலிக்கலாது. பைக் விலை கூட, பைக்கோட கார் வண்டி வச்சிருக்கலாம். 5000 6000 ரியாலுக்கு கார் எடுக்கலாம். பைக் எல்லாம் 7000 8000 ரியால் நிற்கிறேன். நீங்கள் நடந்து ஏற நல்லந்தான், உடம்புக்கு நல்லந்தானே. ஓகே, கட்டாரில் ரொம்ப பேர் இருக்கிறீங்க, பாருங்கள், பார்த்து லைக் ஒன்று போடுங்க. ஓகே பாய்.